சதா சந்நிதானம் கதாபான மானவாமே பவாம்போதிபாரம் கதாஸ்தே ததேவ இதி வ்யஞ்சயன் சிந்து தீரே ய ஆஸ்தே தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். இப்போ கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போனால் என்ன பலன் அப்படிங்கிறத இதில் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறார். எதா சந்நிதானம், மனிதர்கள் கோயிலில் எனக்கு சந்நிதிக்கு எப்போது வருகிறார்களோ அப்போதே அவர்களுடைய சம்சார பெருங்கடலை கடந்தவர்களாக ஆகின்றனர் என்று சுட்டி காட்டும் விதமாக முருகப்பெருமான் கடற்கரையில் அமர்ந்திருக்கார்னு சொல்கிறார். யதா சந்நிதானம் கதா மானவாமே, இந்த சன்னிதானத்துக்கு யார் மாணவாமே மனிதர்கள்லாம் வந்தாலா பவாம்போதி பாரம் கதாஸ்தே ததைவ. அம்போதி பாரம் எப்படிப்பட்ட அம்பம்னா பிறவி பெருங்கடல், பிறவி பெருங்கடலை நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்னாரே, அது மாதிரி அந்த சம்சார பெருங்கடல் அதை கடந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள் கோவிலுக்குள்ளே, ஏன் கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அப்படின்ட்டு. இது வியஞ்சயன்னு இப்படி அதை சுட்டி காட்டுறது போல சிந்து தீரே ஆஸ்தே, அப்படிப்பட்ட அந்த கடலுக்கு பக்கத்தில் இருக்காரே, கடற்கரையில் இருக்காரே, சிந்து தீரே கடலினுடைய தீரத்தில் இருக்காரே, ஆரவர் பராசக்தி புத்திரம், பராசக்தியினுடைய புத்திரனாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் அவரை தமீடே எப்படிப்பட்டவர், பவித்ரம்னார், ரொம்பவும் புனிதமானவர் அவர். அப்படி புனிதமான அந்த கடற்கரையில் வீற்றிருக்கின்ற அந்த முருகப்பெருமானை, பார்வதியினுடைய புத்திரனை ஈடே வணங்குகிறேன். முதல்ல பஜேனர், இங்கே ஈடேனர், எல்லாம் போற்றுகிறேன், வணங்குகிறேன், மகிழ்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அவரை போற்றி மகிழ்கிறேன் அப்படின்னு அர்த்தம். திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் அமைஞ்சிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். கரையில் ஒரு குன்றும் அந்த குன்றில் ஒரு குகையும் இருக்குது. இவற்றின் மகிமைகளை புகழ்ந்து 4 முதல் 7வது பாடல் வரை ஸ்ரீ சங்கரர் பாடுறார். திருச்செந்தூர் கோயில் வருபவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா முக்தி கிடைக்கும். அடுத்தது 5வது ஸ்லோகம்.